அதாவது அடிச்சு விட அமைச்சர்னு சொல்லுவாங்க, ஒரு இந்த அமைச்சர் சொல்லுவாங்க. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இலாக்கா தான் அறநிலைத்துறை. இந்த அறநிலைத்துறை மீது பல்வேறு புகார்கள் கூறினால் அறநிலைத்துறை தன்னை திருத்திக் கொள்வதும் இல்லை, திருந்தப் போவதில்லை என்று நீதிமன்றத்தால் பலமுறை கூட்டுப்பட்ட துறை தான் அது. அந்த துறை மீது இப்போ வந்து இந்து முன்னணி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட என்னென்னா வந்து ஒரு 15 வருஷமாக அந்த ஒரு புகாரை சொல்லிட்டு வராங்க. என்னென்னா, சூளைமேட்டில் இருக்கக்கூடிய விவிக்கு கோவில் தெருவில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், இந்த கோயில் சுற்றி வந்து எல்லாமே ஆக்கிரமிப்பு ஆகி கோயிலுக்குள்ள வாசலே பார்த்தீங்கன்னா 3 அடியாக சுருங்கிடுச்சு. கோயிலுக்கு அவ்வளோ பெரிய இடம் இருக்குது. பட் அதோட வாசலே இப்போ வந்து 3 அடிக்கு தான் இருக்குது. ஏறக்குறைய கோவிலோட கோபுரங்கள் எல்லாமே சிதலமடைஞ்சிருக்கு. இவ்வளோக்கும் அந்த கோவிலோடலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த அறநிலைத்துறையோட அமைச்சர் வீடு இருக்குன்றது சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் 2005 இருந்து உங்கள் வந்து தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக கோயிலை சுற்றி இவ்வளோ ஆக்கிரமிப்புகள் இருக்குது, இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றணும்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் எந்த அறநிலைத்துறை அதிகாரம் செயல்படலை. நான் ஆஹா ஓஹோன்னு சொல்லக்கூடிய இந்து அறநிலைத்துறை அமைச்சரும் செயல்படலை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுற்றி இருக்கிற பகுதியில் எல்லாமே அந்த வீடுகள், கடைகள், ஆக்கிரமிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கட்சிக்காரர்களாக இருக்காங்க. அதனால் எந்த ஒரு அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்க பயப்படுறாங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கோவிலில் இருக்கக்கூடிய சொத்துக்களை நாங்கள் வந்து காப்பாற்றுவோம். கோவிலினுடைய சொத்துக்கள் வந்து முறைகேடாக இருக்கும் பொழுது அல்லது கோவிலினுடைய பணங்கள் வந்து முறைகேடாக செலவிடுவதை தடுக்கிறதுக்கு தான் இந்த அறநிலையத்துறை இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து ஒரு ஒரு கோவிலையும் வந்து இவர்களுடைய வசம் எடுக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு எப்படி அந்த நிலைமை இருக்கு பாருங்க. அந்த கோவில் என்பது, அந்த கோவிந்தராஜ பெருமாள் கோவில் என்பது மிகவும் பழமையான ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு இன்னைக்கு போகிறதுக்கு கூட வழி இல்லாத அளவுக்கு சுற்றில் முழுவதுமாக ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலுமே வந்து பராமரிப்பு இன்றி அது வந்து சிதிலமடைந்து அந்த கோபுரங்கள் எல்லாம் சிதிலமடைந்து இருக்கக்கூடிய காட்சியும் நம்மளால் அதில் பார்க்க முடியாது. அந்த அங்கே போய் நேரில் போய் பார்த்தா நமக்கு தெரியும். இது சூளைமேடு பகுதியிலும் மட்டும் கூட கிடையாது. இதே போன்ற ஒரு கோவில் புரசைவாக்கத்திலையும் ஒரு கோவில் இருக்கிறது. அது வந்து ஆஞ்சநேயர் கோயில். அங்கும் இதே போல சுற்றிலும் கடைகள் இருக்கும். அந்த கடைக்கு நடுவில் அந்த கோவில் இருக்கிறதே தெரியாமல் இருந்தது. அது போல் அங்கேயும் இதே போல் ஆக்கிரமிப்பு தான். இது வரைக்கும் அங்கேயும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்காக தொடர்ந்து வந்து இந்து முன்னணி இன்னைக்கு வந்து போராடி கொண்டு வருகிறார்கள். நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு அடிச்சு விடு பாபு இருக்காரு, அவர் அமைச்சர். அவர் வந்து என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து கோவிலுடைய ஆக்கிரமிப்புகள் எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து அகற்றி விடுகிறோம், சொத்துக்களை நாங்கள் வந்து இவ்வளோ வந்து நாங்கள் மீட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லிக்கொண்டு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. ஆனால் கண்ணு முன்னாடி இந்த மாதிரியான பல விஷயங்கள் ஏற்கனவே போராடி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இதையெல்லாம் அந்த அமைச்சருக்கு கண்ணு தெரியவில்லையா அப்படிங்கிறத கேள்வி. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வீடும் பக்கத்தில் தான் இருக்குது, இது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. கேட்டால் இந்த கோவில்கள்லாம் வந்து திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஆன்மீக புரட்சி ஏற்பட்டிருக்கிறது, நாங்கள் இவ்வளோ கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல ஒரு கணக்குகளை காமித்து இந்து மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து இவர்கள் செய்து வருகிறார்கள். இன்னொரு பக்கம் கோவில் அழிப்பு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதில் அலட்சியம் காட்டுவதில் வந்து இங்கே மட்டும் கிடையாது. இதே போல பாருங்க, வடபழனி கோவில் வடபழனி கோவிலுக்கு செல்லக்கூடிய பாதை இது வந்து அந்த கோவிலுக்கு செல்லக்கூடிய பாதை, அந்த நடைமேடை முழுவதுமாக இன்னைக்கு கடைகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடைகளை வந்து ஏற்கனவே அகற்ற வேண்டும் என்று சொல்லி காவல்துறையினர் பலமுறை முயன்றும் கூட அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற முடியவில்லை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே சொன்ன அதே குற்றச்சாட்டு தான். அங்கே அந்த கடை போடக்கூடிய பெரும்பாலானவர்கள் ஆளும் கட்சியினருடைய ஆட்களாக இருக்கிறது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு மாமூல் அந்த பகுதியில் உள்ள லோக்கல் கவுன்சிலர், அந்த கவுன்சிலர் கீழே உள்ள ஆட்கள், கட்சி தொண்டர்கள், இந்த மாதிரி பலருக்கும் அங்கே வந்து மாமூல் வந்து பிரிந்து செல்கிறது. அதனால் அந்த மாமூலை வாங்கிட்டு அவர்கள் வந்து இந்த கடைக்காரர்கள் ஆக்கிரமித்திருக்கிறவர்கள் இதை வந்து வெளியேறுவதில் அவர்களுக்கு வந்து பயம் இல்லை. ஏன்னா எப்படி இருந்தாலும் ஆளுங்கட்சியவர்களை காப்பாற்றி விடுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இவர்கள் மாமூலை வாங்கி கொண்டு காவல்துறையினரையும் இவர்கள் இன்னொரு பக்கம் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இன்னைக்கு வந்திருக்கு. அதனால் அந்த கோவிலுக்கு வந்து பக்தர்கள் வந்து போகிறது, இப்போ கோயில் விசேஷ நாட்கள் அந்த நேரத்துலலாம் அந்த பாதையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோ ஒரு வாகன நெரிசல் இருக்கும். பக்தர்கள் போய் பார்க்கறது கூட அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை அங்கே ஏற்படக்கூடிய நிலையில தான் இருக்குது. அதனால் தொடர்ந்து இந்த மாதிரியான கோவில்களை வந்து, அதாவது அறநிலையத்துறை என்ன வேலை செய்வதற்காக இந்த கோவில்களை நாங்கள் எடுக்கிறோமோ, இந்த கோவில்களை நாங்கள் எங்கள் கையில் எடுத்திருக்கிறோம் அப்படி என்று சொல்லக்கூடிய அறநிலைத்துறை அந்த வேலையை செய்கிறதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, கோவிலினுடைய நிர்வாகத்தில் முறைகேடுகள் இருக்குது, நாங்கள் அதை சரி செய்ய போகிறோம், கோவிலினுடைய சொத்துக்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் வசம் இருக்கிறது, அதை மீட்கிறோம் தானே இவங்க சொல்ல போகிறது. இதுக்காக ஒரு குறிப்பிட்ட காலம் HRNC அந்த கோவிலை எடுத்து இவைகளை சரிப்படுத்தி மீண்டும் அந்த கோவிலுடைய எங்கே யாரிடமிருந்து எடுத்தார்களோ அவர்களிடமே அதை ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் HRNCக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை. அந்த துறையினுடைய வேலையும் அது மட்டும்தான். ஆனால் இந்த துறை இப்படி கோவிலை எடுத்துக்கொண்டு முழுவதுமாக சட்டவிரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் அறநிலையத்துறை என்றே ஒன்று தேவையில்லை அப்படின்று இன்னைக்கு பக்தர்களும் இந்துக்களும் சொல்லி கொண்டு வருகிறார்கள். காரணம் என்ன, இது பாருங்க, இது செய்ய வேண்டிய இந்த ஆக்கிரமிப்பு அகற்றம் எங்கேயாவது அகற்றிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏதோ ஒரு சில இடங்கள்ல இவங்களுக்கு வந்து அகற்றிட்டு நாங்கள் இதை அகற்றிட்டோம், இவ்வளோ சொத்துக்களை மீட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி வெறும்ன வந்து அவர்கள் வந்து அறிக்கையை மட்டும்தான் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கப்புறம் அந்த கோவில் சொத்துக்களை வைத்துக்கொண்டு அந்த கோவிலுக்கு சம்பந்தமில்லாத வேலைகளை செய்வது. அதாவது இப்போ கோவில் நிலம் இருக்கும், அந்த கோவில் நிலத்துல வந்து நாங்கள் போயிட்டு வந்து காலேஜ் கட்டுறோம், அது கோவிலுக்கான வேலை கிடையாதே. அதுக்கப்புறம் அந்த அதுலேயே வந்து அரசு அலுவலகங்களை கட்டிவிட்டு அந்த குத்தகை பணத்தையும் கோவிலுக்கு சரியாக கொடுக்காமல் இருப்பது.
அப்போ இப்படிப்பட்ட நிர்வாக முறைகேடுகளையும் இந்த அறநிலையத்துறை செய்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் ஆடிட்டுங்கிறத இவங்க செய்யறதே கிடையாது. அது வெறும் இன்டர்னல் ஆடிட் மட்டும்தான், எக்ஸ்டர்னல் ஆடிட்டே கொடுக்கறது இல்லை. ஆனால் அந்த இன்டர்னல் ஆடிட்டுக்கும் கோவிலிலிருந்து இவ்வளோ பர்சன்டேஜ் பணத்தை ஆடிட் ஃபீஸ் அப்படின்று வாங்கி கொண்டுகிறார்கள்.
வருஷத்துக்கு பல கோடி ரூபாய் அதுக்காக
பல கோடி ரூபாய் இதற்காகவே எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஆடிட்லையும் இவங்க பண்ணக்கூடிய இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ஆடிட்டே போக வேண்டாம், இவங்களோட இன்டர்னல் ஆடிட்லேயே சில அதிகாரிகள் எவ்வளோ முறைகேடுகள் நடந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி கேள்விகளை ரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு இதுவரைக்கும் அறநிலைத்துறை எந்த பதிலும் கொடுக்கவில்லை என்பதையும் நாம் பார்க்கிறோம். இது எல்லாமே நம்ம அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக TR Ramesh அவர்கள், இப்போ தற்போது நாகராஜன் ஜி அவர்கள் இதையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு நடந்த பிறகும் இதற்காக பல வழக்குகளை இது போன்ற கோவில் பாதுகாக்க வேண்டும் அப்படின்றக்கூடிய பக்தர்கள் அவர்கள் அவர்கள் முயற்சியில் பல வழக்குகளை வந்து நீதிமன்றங்களில் தொடுத்தும், நீதிமன்றம் பல கேள்விகளை கேட்டும் அவர்களை கேள்வி பல குட்டுக்களை வைத்ததுக்கு அப்புறமும் இந்த அறநிலைத்துறை திருந்தவும் இல்லை. நீதிமன்றமும் ஒரு எப்படி சொல்றது, ஒரு கடுமையான நடவடிக்கையை இந்த அறநிலைத்துறை அதிகாரிகள் மீதோ இல்லை அந்த அறநிலைத்துறை முறையோ எடுத்ததாக தெரியவில்லை. இவ்வளோ நாள் அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்களே தவிர நீதிமன்றம் சொன்னதை மதிக்கவில்லை அப்படின்னு சொன்னால் ஒரு கண்டெம்ட் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது போட்டிருக்கா அறநிலையத்துறை மேலே? இல்லை ஏதாவது ஒரு அறநிலைத்துறை அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்படுகிறாரா, இல்லை அவர் மாற்றப்படுகிறாரா, ஏதாவது நடக்குதா? துறை ரீதியான எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரே ஒரு துறை என்னன்னா இன்னைக்கு அறநிலையத்துறை தான். அப்போ அதை தவிர, அதாவது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அவர்களுக்கு என்ன வேலையோ அறநிலைத்துறைக்கு அந்த வேலைகளை செய்வதில்லை. அதை தவிர கோவிலில் நான் கும்பாபிஷேகம் நடத்துகிறேன் அப்படின்னு போகிறது, கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதுக்கு அடுத்ததாக கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்துவது வந்து நாங்கள் தமிழில் நடத்துவோம், தமிழ் வழியில் நடத்துவோம், அனைத்து சாதியினரையும் நாங்கள் அர்ச்சகர்களாக்குவோம்.
தமிழ் வழியில் நடத்துவோம்,
ஏன்னா இதெல்லாம் ஏற்கனவே இருக்குது, இவங்க என்ன புதுசாக செய்ய போகிறாங்க? நாங்கள் அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்குவோம் அப்படின்னு கோவிலினுடைய வழிபாட்டு முறைகளில் எல்லாத்தையும் நாங்கள் போய் தலையிடுகிறது. நாங்கள் இவர்கள் அது ஏற்கனவே என்ன ஆகமங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த ஆகமங்களை தவிர யாராவது எழுதி கொடுத்த ஆகமத்தெல்லாம் வச்சுக்கொண்டு அதை கொண்டு கோவிலில் வந்து வழிபாட்டு முறைகளை மாற்றுவது. அதே போல் பாருங்கள், ஒரு உதாரணத்துக்கு இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளை மாற்றுவதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஜனவரி 1 அன்று கோவில்களை திறந்து வைப்பது. ஆங்கில புத்தாண்டன்னைக்கு நள்ளிரவு கோவிலை திறந்து வைக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஆகம விதியில் மீறல்.
ஆகமத வீதியை மீறி செய்வது. அதே நேரத்தில் இப்போ பாருங்க, சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலில் சிவராத்திரி விழா. அப்போ சிவராத்திரி அன்று பக்தர்கள் ஒரு கால பூஜையை முடிந்து அடுத்த கால பூஜைக்காக கோவிலில் காத்திருக்கக்கூடிய நேரத்தில் இங்கே ஏன் நீ உட்காந்துருக்க, எல்லாரும் எழுந்திரிச்சு வெளியில போ இதெல்லாம் வந்து அறநிலையத்துறை அதிகாரிகளுடைய வேலை கிடையாது. பக்தர்கள் எங்கே இருப்பாங்க? சிவராத்திரி அன்னைக்கு கோவில்களில் வந்து அங்கே உட்காந்து கோவில் நடக்கக்கூடிய பூஜைகளை பார்ப்பதற்கும் அங்கே உட்காந்து அவர்கள் வந்து அமைதியாக வழிபாடு நடத்துறதுக்கும் தானே சிவராத்திரி அன்னைக்கு. அன்னைக்கு தான் நம்மளுடைய இந்து முறைப்படி சிவராத்திரி அன்று மட்டும்தான் நம்ம விடிய விடிய கோவில்களை திறந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்குது. மற்ற நாட்களில் நம்ம கோவில்களை அந்த மாதிரி நள்ளிரவில் திறந்து வைப்பது வழக்கம் கிடையாது. ஆனால் ஜனவரி 1 அன்னைக்கு திறந்து வைக்கிறதுக்கு அனுமதி கொடுப்பாங்களாம், அதுக்கு சிறப்பு வழிபாடெல்லாம் செய்யறதுக்கு இது பண்ணுவாங்களாம். ஆனால் சிவராத்திரி அன்னைக்கு பக்தர்கள் கோவிலுக்குள் இருந்தால் அதை வந்து அனுமதிக்க மாட்டார்களாம், எழுந்திரிச்சு போ அப்படின்னு சொல்லுவாங்களாம், வெளியில போங்க அப்படின்னு. அப்போ இப்படி ஒரு ஒரு தெப்போற்சவம் நடந்தால் அந்த தெப்போற்சவத்தை பார்க்கறதற்கு பொதுமக்களுக்கு அனுமதி இருக்காது.
அனுமதி இல்லை.
அவர்கள் வந்து வெளியில தான் இருக்கணும், அதிகாரிகள் மட்டும் போய் தெப்போற்சவம் செய்துவிட்டு வருவார்கள். இந்த மாதிரியான தேவையில்லாத இவர்களுக்கு இவர்களுடைய இதிலேயே இல்லாத வேலைகளை எல்லாம் இந்த அறநிலையத்துறை செய்வது. இப்படியாக இந்து கோவில்களை அழிக்கக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து அறநிலையத்துறை செய்து வருகிறது. அதை தான் நாம் பார்த்துட்டு இருக்கோம். அது வடபழனி கோவிலாக இருந்தாலும் அங்கே நடக்கக்கூடிய அநியாய ஆக்கிரமிப்புகளாக இருந்தாலும், இல்லை சூளையில் இருக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாள் கோவிலுடைய ஆக்கிரமிப்பார்களாக இருந்தாலும் இவர்கள் அகற்றப் போவதும் இல்லை, இதை அவர்கள் கண்களுக்கு தெரிய போவதும் இல்லை. ஆனால் தொடர்ந்து இந்துக்கள் இது போன்ற ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காகவும் கோவிலை காப்பதற்காகவும் இன்னைக்கு போராடி வருகிறார்கள். அதுவும் சொல்ல போனா இந்து முன்னணி பேரியக்கம் இதற்காக வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் காலத்திலிருந்து அவர்கள் முன்னெடுத்த இந்த போராட்டத்தை இன்றும் இன்னை இந்து முன்னணி தொடர்ந்து நடத்தி வருகிறது. அதற்காக நம்ம இந்து முன்னணிக்கு நாம் பல நன்றிகளை நாம் செலுத்த வேண்டிய நிலையில் இருக்கோம். ஒரு ஒரு கோவிலும் இந்த மாதிரி ஆக்கிரமித்து இருக்கும் பொழுது அதை கண்டும் காணாமல் நாம் செல்லாமல் நாம் கடவுளை வணங்க போகக்கூடிய நேரத்தில் நம்முடைய கோவிலுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை புரிந்து கொண்டு இந்துக்கள் போராட்டம் நடத்தினால் மட்டுமே நம்முடைய கோவில்கள் காக்கப்படும் என்ற நிலை இன்னைக்கு தமிழகத்தில் வந்திருக்கிறது. இதை இந்துக்கள் புரிந்து கொண்டு இதை வந்து செயல்பட வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறார்கள். இன்னைக்கு வீதிக்கு வந்தாதான் இதற்கான தீர்வு கிடைக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு நாளைக்கு வழிபட கோவில்கள் இருக்காது. இதை நம்ம ஒவ்வொரு கோவில் செய்தியிலும் நம்ம இந்த விஷயத்தை நம்ம சொல்லி கொண்டிருப்பதற்கான காரணமும் இதுதான். ஏன்னா இந்துக்களிடமிருந்து கோவில்களை பிரிக்க வேண்டும், அதன் மூலமாக ஒரு மதமாற்ற வேலையை செய்ய வேண்டும் என்பதற்காக துடித்து கொண்டிருக்கிறார்கள் மிஷினரிஸ். அதனுடைய ஒரு அங்கமாக இன்னைக்கு இந்த இந்து அறநிலையத்துறை அதனுடைய பின்னணியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த திமுக அரசு வந்ததுக்கப்புறம் இவர்களுக்கு இது இன்னும் ரொம்ப சாதகமாக அமைந்திருக்கிறது என்பதையும் நம்ம இந்த செய்தியிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும்.